இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 1:23. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் உங்களையெல்லாம் நினைத்து ஜெபிப்பதும் உங்களுடன் பேசுவதும் மன நிம்மதியை எனக்கு தருகின்றது. நம் ஆண்டவராகிய இயேசுவிற்கு பல நாமங்கள் உண்டு. தேவன், தீர்க்கதரிசி, ஆண்டவர், மனுஷகுமாரன், தேவ ஆட்டுக்குட்டியானவர், யூதரின் அரசர், ரபி, ரபூனி, கர்த்தர், Jehovah Elohim, Jehovah Adonai, Jehovah Mekaddishka, Jehovah Shammah, அப்பா பிதாவே, நீதிபரர், ஏக சக்கராதிபதி, ராஜாதி ராஜா, மணவாளன், மெய்ப்பர், தேற்றரவாளன், உலகின் ஒளி, அல்பா ஒமேகா, இன்னும் எத்தனையோ நாமங்கள் இருக்கின்றது நம் இயேசுவிற்கு. சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவருக்கு இம்மானுவேல் என்ற பெயரும் உண்டு. அதை பற்றித்தான் இன்றைய வசனம் கூறுகின்றது. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்பது பொருள். இந்த வசனமானது இயேசு பிறப்பதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. அதன்படியே இயேசுவும் பிறந்தார், வாழ்ந்தார், பாடுபட்டு மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் நம்மை விட்டு விலகாமல் உடனிருக்கின்றார். எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காக்கின்றார். இதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் இனிமேல் ஒரு நாள் கூட யாரும் எனக்கு இல்லையே, என்மேல் பாசம் வைப்பதில்லை, தன் தேவைக்காக பழகுகிறார்கள், அது நிறைவேறியவுடன் மறந்து விடுகின்றார்கள், உண்மையான உறவு என்று எனக்கென யாரும் கிடையாது என்றெல்லாம் எண்ணி கவலைப்படக்கூடாது நீங்கள். ஏன் தெரியுமா? இன்றைய வசனத்தின் மூலம் இயேசு உங்கள் கரங்களை பிடித்துக்கொண்டு உங்கள் காதுகளில் கூறுகிறார், நான் இம்மானுவேலர், உன்னோடு நான் எப்போதும் இருக்கின்றேன் என்று கூறுகிறார். உன்னை மிகவும் அன்பு செய்கின்றேன். மனிதர்கள் உன்னை மறந்து போனரே என்றெல்லாம் நினைத்து நீ என் பிள்ளை, என் மகள், என் மகன் வருத்தப்படக்கூடாது.
இப்போது உள்ளத்தில் ஓர் அமைதி உண்டாகி இருக்குமே. உங்களுக்கு மகிழ்ச்சி பிறக்கின்றதா? தெளிவு கிடைத்ததா? எழும்புங்கள், வேலையை பாருங்கள். நம்மை சுற்றி பல பேர் கொண்ட கூட்டமெல்லாம் தேவையே இல்லை. உண்மையான அன்பு காட்ட ஒரு சிலர் இருந்தால் போதும், வாழ்க்கை இனிமையாகும். இயேசு உங்களோடு இருக்கும்போது அவரே உங்கள் பலம் ஆகின்றார். அதன் மூலமாக உங்களால் சகலத்தையும் செய்ய முடியும். சுயநலத்திற்காக பழகுபவர்கள் அன்பாக நம்மிடம் இல்லையே என்ற எண்ணத்தை தூக்கி போட்டுவிட்டு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய, முன்னேற்றத்தை தரக்கூடிய காரியங்களை நோக்கி ஓடிக்கொண்டே இருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இம்மானுவேலரே, எங்களுடனே இருக்கும் தேவனே, எங்களை தேற்றும், உமக்கு பிரியமான பாதையில் எங்களை நடத்தும். உம்மை துணையாக கொண்டு வெற்றிகள் பல எங்கள் வாழ்வில் நாங்கள் அடைய துணை செய்யும் இம்மானுவேலரே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.